போவோமா? கடலூர். இதயத்தின் கூட்டணி காதல் நீ. நேத்தே லோடு இறக்கி முடிச்சுட்டு இங்கே வந்தாச்சு மதியமாக. பவுடர் லோடு ஏற்றுறதுக்காக வந்தோம் கடலூருக்கு. ஆனால் லோடு பொசிஷன் ஒன்றும் சரியில்லாதனால லோடு ஆகலை. அதனால் நைட்டு இங்கேயே கடலூர்லேயே நிப்பாட்டிட்டோம். இப்போ காலையில் விடிஞ்சு 10 மணி ஆகுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. என்ன லோடு பொசிஷன் எப்படின்னு சொல்லி தெரியாது. கூப்பிட்றேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே ஏதாவது ஆகுதோ பார்ப்போம். இல்லை திங்கக்கிழமை தான் ஆகும், பார்ப்போம். இன்றைக்கி முழுசாக ஞாயிற்றுக்கிழமை, எங்கேயுமே வண்டி விட்டு எங்கேயும் நவரல. இன்றைக்கி பொழுது அப்படியே வண்டியிலே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு திங்கக்கிழமை என்ன லோடு எந்த பக்கம்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன டீமு என்ன மேட்ச்னே தெரியாமல் பொழுது பூரா அப்படியே உக்காந்துட்டு இருந்தது. சரி நண்பர்களே, தூங்குவோமா? நம்ம கூட இருந்தவர் தூங்கிட்டார், நாமளும் தூங்க போவோம். குளிர் இன்னும் ஆரம்பிக்கல. இவ்வளோ நேரம் நேற்று வந்து இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் பயங்கரமான குளிர் ஆயிடுச்சு. 10 மணி ஆகுது. இன்றைக்கி அந்தளவுக்கு ஒன்றும் குளிர் தெரியல. சரி நண்பர்களே, குட் நைட். காலையில் எந்திரிச்சு கண்டினியூ பண்ணுறேன்.
இந்த டயர் ஒரு லேயர் கம்பி வந்து கட்டாகி போச்சு. இந்த ஒரு ட்ரிப்பு இல்லைன்னா இந்த ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம், தாங்கும். லிஃப்ட் ஆக்சில் இருக்கிறதுனால இன்னொரு ட்ரிப்பு கூட சேர்ந்து தாங்கும். அது உள்ளே எதுவும் பேட்ச் இல்லாமல் அடி இல்லாமல் இருந்தால் தாங்கும். ஏன்னா லிஃப்ட் ஆக்சில் சொல்கிறோம், லிஃப்ட் ஆக்சிலும் ஒரு குறிப்பிட்ட அளவு வெயிட் தாங்கி தான் ஓடுது. இது ஒன்றும் சும்மா வேஸ்ட்டுக்கோசரம் வைக்கல, இதுக்கும் ஒரு ப்ராசஸ் வேலை இருக்குது.
லோடு ஏற்றிக்கிட்டு கிளம்பியாச்சு. பாண்டிச்சேரியிலிருந்து நம்ம குஜராத்துக்கு தான் போக போகிறோம். லோடு ஏற்றிக்கிட்டு இப்போ தான் சாயந்தரம் 6 மணி ஆகுது, இப்போ தான் கிளம்பியிருக்கோம்.
கரெக்டாக நம்ம போகிற நேரம் பார்த்து எந்த வண்டியும் வரக்கூடாது. வேட்டவலம் வந்தாச்சு. இந்த ஊருக்குள்ள அவ்வளோ குறுகலாக இருக்குது ரோடு. எதுவும் வண்டி வரல. அதுவும் இந்த சாயந்தர நேரத்தில் வந்துட்டோம்னா ரொம்ப சிக்கல் தான். டர்னில் வந்து எங்கே போகுது பாருங்க. நம்ம வளையிறோம் அந்த இடம். லாரி வளைஞ்சிச்சுன்னா கரெக்டாக அந்த எட்ஜுக்கு வருமேன்னு சொல்லி அதை யோசிக்க மாட்டேன்றாங்க சில பேர். நீங்களே பார்த்துருக்கலாம் அது போனது. நமக்கு முன்னாடி 2 கண்டெய்னர் போகுது, கண்டெய்னர் வண்டி. அப்புறம் அப்படியே போயிட வேண்டியதுதான்.
சும்மா ஒரு 300 மீட்டர் தான், அதை கடக்கிறது தான் பெரிய விஷயம். போலாம் போலாம் போலாம். அண்ணா கொஞ்சம் முன்னாடி போனேன். Slow slow slow. போலாம் போ போலாம் போ. அங்கேயும் அவ்வளோ ஸ்லோ ஆகுதுன்னு தெரியலையே. அங்கே ஏதாவது டிராஃபிக்கா? மாட்டு வண்டி நிற்கிது, அதனால்.
கர்நாடகால எரியூர் பக்கமா ஒரு பஸ் ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு மேல உள்ளே கருகி இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வீடியோவும் நான் நைட்டு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப கொடுமையா கோரமா இருக்கு. கோர சம்பவம் உண்மையாவே. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா பயணம் செய்யுங்க. அந்த வீடியோவை, அந்த பஸ் எரிஞ்சதை நான் அதுல ஆட் பண்றேன். எரிஞ்சு போய் வெறும் அந்த இரும்பு மட்டும்தான் மிச்சம் இருக்கு. உள்ள இருந்தவங்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு சொல்லி தெரியல. அந்த வழியா போன நண்பர் வந்து வீடியோ எடுத்து கொஞ்சோண்டு அனுப்பியிருந்தாரு. பஸ் கொழுந்து விட்டு எரியுதுங்க. பார்க்கவே ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. இந்த வருஷத்துல மட்டும் நிறைய தீ விபத்துனால இறந்துருக்காங்க. உண்மையாவே ரொம்ப ரொம்ப.